السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய தொழுகைகளிலே சுபுகுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அன்றாடம் ஓதக்கூடிய ஒரு இரண்டு துவாக்களை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த துவாக்கள் மூலமாக நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன, அந்த துவா வரக்கூடிய ஹதீஸ்களில் அந்த செய்தியை பார்க்கும் பொழுது நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன என்பதையும் அதில் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, வித்ரு தொழுகையில நாம் ஓதுறோமா இல்லையா? வித்ரு தொழுகையில குனூத் ஒரு பிரத்யேகமான துவா. ஸ்பெஷலாக ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வித்ரு தொழுகையில நீங்க குனூத்து ஓதணும் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுல மூணாவது ரக்காத்துல அல்லது ஒரு ரக்காத்து தொழும் பொழுதோ அந்த ருக்குவுக்கு பிறகு என்ன செய்வோம், இந்த குனூத்து துவாவை நம்ம ஓதுவோம். இந்த குனூத்து துவாவை நாம் மனப்பாடம் பண்ணியிருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தங்கள் நம்முடைய நினைவில் இருக்க மாட்டிருக்குது. துவா ஓதிடுறோம், ஆனால் அதில் உள்ள அர்த்தங்களை நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப அற்புதமான துவா அந்த துவா. குனூத்து துவா இருக்கா இல்லையா, ரொம்ப அற்புதமான துவா. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான துவா. அந்த துவாவுடைய பொருள் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த துவாவை நம்ம ஓதிட்டு இருக்கிறோம், இப்படிப்பட்ட துவாவை நம்ம ஓதிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வோம், நம்ம நினைப்போம். அந்த துவா எப்படி வருது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து தந்திருக்கிறாங்க. அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனி ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லி ஃபீமா அஅதைத் வ கினி ஷர்ர மா கதைத் ஃபஇன்னக தக்தி வ லா யுக்தா அலைக் வ இன்னஹு லா யதில்லு மன் வாலைத் தபாரக்த ரப்பனா வ தஆலைத். இந்த துவா தான் அந்த குனூத்து துவா. இதனுடைய பொருள் நீங்க பாருங்க. இறைவா, நீ நேர்வழி காட்டியவர்களுடன் எனக்கு நேர்வழி காட்டுவாயாக. யாரெல்லாம் நீ யாருக்கெல்லாம் நேர்வழி காட்டியிருக்கிறியோ அவர்களோடு சேர்த்து என்ன செய்ய, எனக்கும் நீ நேர்வழி காட்டுவாயாக. நீ ஆரோக்கியம் அளித்தவர்களுடன் யாருக்கெல்லாம் நீ ஆரோக்கியத்தை வழங்கி இருக்கிறியோ அவர்களோடு சேர்த்து எனக்கும் என்ன செய்ய, ஆரோக்கியத்தை அளிப்பாயாக. நீ பொறுப்பேற்றுக் கொண்டவர்களுடன் நீ யாரை பொறுப்பேற்றுக் கொண்டியோ அவர்களோடு என்னையும் என்ன செய்ய, பொறுப்பேற்றுக் கொள்வாயாக.
நீ எனக்கு தந்திருப்பவற்றில் அபிவிருத்தி பரக்கச் செய்வாயாக, நீ விதியாக்கியவற்றில் உள்ள கெடுதியை விட்டும் என்னை காப்பாயாக. நீ எதை விதியாக்கி இருக்கிறியோ அது கெடுதியா இருந்துச்சுன்னா அதிலிருந்து என்ன செய்யணும், யாரெல்லாம் என்னை காப்பாத்தி, நீயே விதியாக்குபவன், உன் விதியை யாரும் விதிக்க முடியாது, அதாவது உன் மீது எதையும் விதிக்க முடியாது, நீ யாரை பொறுப்பேற்றுக் கொண்டாயோ அவர் இழிவடைய மாட்டார், எங்கள் இறைவா பாக்கியம் பொருந்தியவன் உயர்ந்தவன் என்று அழகான ஒரு பொருள் கொண்ட துவா. இதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், ஓதுறோம். மனப்பாடம் செய்யாதவர்கள் மனப்பாடம் நம்ம செஞ்சுக்குவோம். இது ஒரு துவா. இன்னொரு துவா என்ன சொன்னேன்னு சொன்னா, கடமையான தொழுகைக்கு பிறகு, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா நமக்கு கத்து தந்திருக்கிறாங்க. அந்த துவா என்ன? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஜுப்னி வ அஊது பிக்க அன் உரத்த இலா அறுதலில் உம்ரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக்க மின் அதாபில் கபிரி. இதனுடைய பொருள் என்ன? இறைவா, கோழைத்தனத்தை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், தள்ளாத வயது வரை நான் வாழ்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், இவ்வுலகின் சோதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், மண்ணறையின் வேதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளவு ஆழமான கருத்துக்கள் கொண்ட பொருள் கொண்ட துவா பாருங்க. இந்த துவா நம்ம என்ன செய்யறோம், ரெகுலரா ஓதிட்டு இருக்கிறோம். இந்த துவால என்ன நம்ம பார்க்கிறோம் சொன்னா, இந்த துவா நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, குனூத்து துவா இருக்கா இல்லையா, இந்த துவா வந்து திருமிதியில 426வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை யார் அறிவிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தை. ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தை யாரு? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க தான் அறிவிக்கிறாங்க. எப்படி இதை அறிவிக்கிறாங்க? அவங்க சொல்றாங்க, எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த துவாவை கற்றுத் தந்தார்கள். ரசூலுல்லாஹ் தன்னுடைய பேர குழந்தை என்ன செய்றாங்க, வித்ரு குனூத்தில் ஓதக்கூடிய துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. அதை நான் மனப்பாடம் பண்ணிக்கிட்டேன், அதை நான் உங்களுக்கு சொல்லவும் செய்யறேன்னு அறிவிக்கிறேன். இப்படிதான் நமக்கு கிடைக்குது. இது ஒரு செய்தி. இந்த தொழுகைக்கு பிறகு ஓதுறமா இல்லையா, அந்த துவா வந்து புகாரில 2822வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த துவா எப்படி கிடைக்குன்னு சொன்னா, சஅத் இப்னு அபு வக்காஸ், சஅத் இப்னு அபி வக்காஸ் இந்த சஹாபி தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய மக்களுக்கு ஒரு ஆசிரியர் எப்படி பாடம் நடத்துவாரோ அது மாதிரி இந்த துவா என்ன செய்றாரு, பாடம் நடத்தி கற்றுக் கொடுக்கிறாரு. கற்றுக் கொடுத்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த துவாவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நீ ஓதாம இருந்திராதன்னு எனக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதனால அந்த துவா நினைக்கிறேன் உங்களுக்கு கற்றுத்தரேன்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்றாங்க, கற்றுக் கொடுக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இதுல என்ன படிப்பினை?
அதாவது சிறு பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு துவாவை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது இந்த துவா ஓதுனா வைங்களேன், அவன் வாழுகின்ற காலம் வரைக்கும் ஓதுவான். அவன் வாழுகின்ற காலம் வரைக்கும் என்ன செய்வான்? ஓதுவான். இதனுடைய அர்த்தத்தை நம்ம பார்த்தோம், எவ்வளவு நமக்கு தேவையான கோரிக்கைகள் அடங்கின அந்த துவா. அப்ப நம்முடைய பிள்ளைகள் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது இதை மனப்பாடம் பண்ணி அவர்கள் ரெகுலராக ஓதிட்டு வந்தாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆவாங்க. உலகத்திலையும் வெற்றி பெறுவாங்க, நாளை மறுமையிலையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் அவனுடைய கருணையையும் அவனுடைய வெற்றியையும் பெறக்கூடிய நன்மக்களா ஆவாங்களே. அப்ப இதை நாம் என்ன செய்யறோம்? கவனம் இல்லாம விட்டுறோம். நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல வீட்டுல உட்கார வச்சு இந்த துவாவை நீ ஓதி, இந்த துவா நான் உனக்கு கத்துத்தரேன் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை நமக்கு நாம் என்ன செய்யணும்? கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு பிள்ளைக்கு முதல் ஆசிரியர் யார் தெரியுமா? பெற்றோர்கள் தான் முதல் ஆசிரியர். உங்களை பார்த்து தான் வளருவான், உங்களை பார்த்து அவன் என்ன செய்வான்? கற்றுக்கொள்வான். நாம தொழுதால் அவனும் தொழுவான். நாம இன்னும் வணக்க வழிபாடுகள்ல அதிகமாக ஈடுபட்டோம் சொன்னா அந்த பிள்ளை என்ன செய்யும்? அப்படி ஈடுபடும். ஆனால் நம்முடைய நிலை என்ன செய்கிறது? வேற மாதிரி இருந்தால் அந்த பிள்ளை அதை பார்த்து தான் பழகுவாங்க. நாம டிவியில உட்கார்ந்து பார்க்கக்கூடாத காட்சிகளை பார்த்தோம் என்று சொன்னால் அவன் என்ன செய்வான்? ஓ, இப்படிதான் பார்க்கணும் போல, நாமும் இப்படி பார்க்கலாம் போல, உம்மா அப்பா பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க, அப்ப நாமும் பார்க்க என்ன தப்பு என்று அவன் அப்படி வளருவான். அப்ப நாம தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு முதல் ஆசிரியர். ஆசிரியரா என்ன ஆசிரியரா இருக்கணும்? நல்ல ஆசிரியரா இருக்கணும். ஒழுக்கங்களை கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்களா இருக்கணும். மார்க்க போதனைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களா இருக்கணும். நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அந்த பிள்ளை நாளை மறுமை என்ன செய்யும்? வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்பதில் நாம இந்த செய்தியின் மூலமா என்ன செஞ்சலாம்? தெரிந்து கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, துவாக்கள் என்ன செய்யும்? இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் வீட்டில் உட்கார்ந்து சின்ன சின்ன துவாக்களை, நிறைய துவாக்கள் நமக்கு தெரிய மாட்டிருக்கு. அந்த துவா தெரியாது, துவா தெரியாத ஒரு நிலை இருக்குது. பெருசான கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன காரணம்? இதை நான் கற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுக்கல, நம்முடைய பெற்றோர்கள் இதுக்கு நமக்கு முயற்சி தரல, அப்படி ஒரு நிலை இருக்குது. அதை நம்ம மாத்தணும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய பிள்ளைகள் ஒழுக்க சீலர்களாக, இறையச்சவாதிகளாக வளர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே இது போன்ற மார்க்க போதனைகள் நாம் வளர்த்து கொடுக்கக்கூடிய நேரத்தில், அப்படி வளர்க்கக்கூடிய நேரத்தில் அந்த பிள்ளைகள் நாளை மறுமையில வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட நன்மக்களாக நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்க சீலர்களாக வளர்க்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்காக நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.